ஹாய். எப்போவுமே இந்த ட்ரெவர்ஸ் டைமில் வித்தியாசமான அநேக நிறைய விதமான மிஷினரிகளை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அண்டு வித்தியாசமான சின்ன சின்ன ஸ்டோரிகளையும் நம்ம கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்கோம். அண்டு இன்றைக்கி பர்டிகுலராக வந்து நான் ஒரு மிஷினரியை பற்றி சொல்ல போகிறேன். பட் அந்த மிஷினரியோட ஸ்டோரியை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு எல்லாரும் வந்து ஒரு ரீவைண்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்க ஒரு உமனை நம்ம எப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, வாலிப பசங்களாக இருந்தால் நம்ம வெளியே எங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட போயிருப்போம். நம்ம வீட்டிலேருந்து நம்ம அம்மா கால் பண்ணுவாங்க. உடனே அட்டன் பண்ணி, அம்மா நான் ஒரு வாட்டி சொல்லிட்டு வந்தால் உனக்கு தெரியாதா, சும்மா சும்மா எதுக்கு கால் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரஃபாகவே பேசிட்டு அந்த ஃபோனை நம்ம கட் பண்ணிடுவோம். அப்படி இல்லைன்னா மனைவியாக இருக்கட்டும், அவங்க நம்ம அதே மாதிரி நம்ம எதனா வெளியே போயிருந்தோம்னா அவங்க ஃபோன் பண்ணுறாங்கன்னா, என் பொண்டாட்டியே இது மாதிரி தான் ரொம்ப நச்சு பண்ணிகிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அக்கறைகளை கூட நம்ம வேறு விதமாக ஒரு வெறுப்பாக வெளிப்படுத்துகிற சூழ்நிலைகள் நம்ம நிறைய பேருடைய வாழ்க்கையில் நம்ம கடந்து வந்துட்டு தான் இருக்கோம் தினம் தினம். மேபி நம்ம நினச்சிக்கிறோம் அவங்களால இவ்வளோ தான் முடியும், அவங்க இந்த வீட்டு வேலை தான் இவங்க செய்வாங்க, இல்லை இவங்க வந்து இந்த மாதிரியான சில காரியங்களை செய்யறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் காலகட்டங்கள் வளர்ந்தாலும் இன்னும் சில இடங்கள்ல சில பேரோட மென்டாலிட்டி இன்னும் மாறாமல் அப்படியே இருக்குது. பட் அது எல்லாமே இந்த ஒரு கதை மூலமாக மாறுன்னு சொன்னால் உங்களால் நம்பவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு நாம் கேட்க போகிற இந்த மிஷினரி ஒரு பெண். ஆமாங்க, அவங்க பெண் மட்டும் அப்படின்னு சொல்லிட முடியாது. அவங்க ஒரு அசாத்தியமான பெரிய ஊழியத்தை நம்ம தமிழ்நாட்டில் செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளால் நம்பவே முடியாது. பட் இந்த ஸ்டோரியோட முடிவில் நீங்கள் அவங்க யார், என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாகவே தெரிஞ்சுப்பீங்க. ஆமாங்க, மிஷினரிகள்னு சொன்னாலே நம்ம எல்லாருமே என்ன யோசிக்கிறோன்னா வெளிநாடு, வெளியூர், இல்லை வெளியே இருந்து ஏதோ எங்கேருந்தோ வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். பட் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மிஷினரி எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய உந்துதலையும் அண்டு எல்லாருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் நம்ப முடியுமா? அதுவும் ஒரு பெண் மிஷினரி பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால். ஆனால் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அந்த மிஷினரி வேறு யாரும் இல்லை, அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இங்கே இந்தியாவில் வந்து ஒரு மனப்பான்மை எப்படி இருந்ததுன்னா, பெண்கள் வந்து வேலைக்கு போகக்கூடாது, ஸ்கூலுக்கு போகக்கூடாது, பெண்கள் வந்து படிக்கக்கூடாது. அப்படி பெண்களை மறைமுகமாக நீங்கள் படிக்க வச்சாலும் என்ன இவங்க வீட்டு பெண்ணை வந்து இவன் படிக்க வைக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு படிக்க வைக்கிறவனை கூட மட்டுப்படுத்துகிற ஒரு மனநிலையில தான் இந்த இந்தியா இதுக்கு முன்னாடி இருந்ததுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலை வந்து இங்கே நிலவி ரொம்ப சர்வசாதாரணமாக நிலவி வந்தது. அந்த மாதிரியான ஒரு பீரியடில் ஒரு மிஷினரி இங்கிலாந்துல இருந்து நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துக்கு ஒருத்தர் வரார். அவரோட பேர் என்னன்னா ஜான் டக்கர். இந்த ஜான் டக்கர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஸர், ஒரு கல்வி சொல்லித்தரத்துக்காக இந்த இந்திய தேசத்தில் வராரு. கல்வியோடு கலந்த கடவுளோட போதனைகளையும் மாணவர்களுக்கு சொல்லி தரத்துக்காக இந்த இந்திய தேசத்துக்கு வராங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு வந்து உமன்ஸ் எல்லாம் இந்த பெண்கள்லாம் வந்து படிக்கணும், இங்கே இருக்கிற சூழ்நிலை மாறணும், இங்கே வந்து ஆண்கள் மட்டும் ஆண் ஆதிக்கம் இருக்கிற இந்த நிலைமை இந்த இந்திய தேசத்தில் இருக்கக்கூடாது, பெண்கள்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த ஜான் டக்கர் என்றவங்க நிறைய வீடு வீடாக போயிட்டு அண்டு நிறைய பெண்கள்கிட்ட, நிறைய அந்த குடும்ப தலைவர்கள் கிட்டலாம் அப்ரோச் பண்ணுறாங்க, அவங்க வீட்டில் இருக்கிற பெண்களை அனுப்பி வைங்க, அவங்க படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த மாதிரி ஒரு பேக்வேர்டான ஒரு மென்டாலிட்டியில் இருந்த இந்த இந்தியாவில் ஜனங்கள்லாம் என்ன யோசிச்சாங்க, ஒரு ஆம்பளை என் வீட்டு பொண்ணுக்கு கல்வி சொல்லி தர்றதா, அது எப்படி நான் அலோவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருமாப்போட இந்த ஜனங்க என்ன பண்ணாங்க, பெண்கள் வந்து படிக்கக்கூடாது, அப்படியே இருந்தாலும் ஒரு ஆம்பளை வந்து எங்கள் வீட்டு பெண்களுக்கு வந்து டீச் பண்ணுறதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக இந்த ஜான் டக்கர் என்றவரை அவாய்ட் பண்ணிட்டாங்க. மனசு சோர்ந்து போன ஜான் டக்கர் என்ன பண்ணாங்க, அவங்க வந்து அவங்களோட வீட்டுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுத ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதி அனுப்புகிறாரு. என்னென்னா, இந்த மாதிரி வந்து இந்தியாவில் எஜுகேஷனை ப்ரொவைட் பண்ணுறது ரொம்பவே ஒரு கஷ்டமாக இருக்குது, நான் என்ன தான் நினச்சாலும் என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி இவங்க தங்கச்சியான சாரா டக்கர் அவங்களுக்கு வந்து இந்த லெட்டரை வந்து அனுப்புகிறாங்க. எனக்கு வந்து உமன் டீச்சர்ஸ் வேணும் அண்டு எனக்கு தேவையான சில ஃபண்ட்ஸ் வேணும், நான் இங்கே எஜுகேஷ்னல் சென்டர் ஆரம்பிக்கிறதுக்கு அப்படிலாம் சொல்லி இந்த ஜான் டக்கர் என்றவர் என்ன பண்ணுறாரு, சாரா டக்கர் என்ற அவங்களோட சிஸ்டருக்கு வந்து ஒரு மெயில் வந்து இவங்க வந்து அனுப்புகிறாங்க. ஒரு லெட்டர் வந்து கடிதம் மூலமாக ஒரு மெசேஜை வந்து பாஸ் பண்ணுறாங்க. இது சாரா டக்கரோட இருதயத்தை வந்து ரொம்பவே உடைக்க ஆரம்பிக்குது. ஏன் வந்து இப்படி ஒரு கட்டுப்பாடான ஒரு சூழ்நிலை, பெண்கள் ஏன் படிக்கக்கூடாது, ஏன் அவங்க வந்து அந்த வீட்டை தாண்டி வரக்கூடாது, ஏன் நாடு தாண்டி வேறு நாடுகளுக்கு போயிட்டு படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நிறைய யோசிக்கிறாங்க. பட் சாரா டக்கருக்கு நேரடியாக வர முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, சாரா டக்கர் ஒரு ஊனமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அவங்களால வந்து பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. பட் சாரா டக்கர் அதோட நிறுத்திக்கல. அந்த லெட்டரை வந்தது உடனே அதுக்காக ப்ரேயர் பண்ண ஆரம்பித்தாங்க. அவங்க ப்ரேயர் பண்ணதோடு மாத்திரம் நிறுத்திக்காமல், என்னால் போக முடியாது, ஆனால் நான் செய்கிற ஏதாவது ஒரு தொண்டு மூலயமா இந்திய தேசத்தில் இருக்கிற எல்லா பெண்களும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த சாரா டக்கர் ஒரு பயங்கரமான ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. அந்த டிசிஷன் எடுத்த சாரா டக்கர் அந்த நாள் முதல் கொண்டு டொனேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லார்கிட்டையும் டொனேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க சின்ன சின்னதாக சேர்த்து வச்சுட்டு இருந்த பணம் அண்டு இவங்களோட சேவிங்ஸ்க்காக வச்சிருந்த சின்ன சின்ன அமௌண்ட் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, மொத்தமாக சேர்த்து இவங்களுக்கு கிடைக்கிற சின்ன சின்ன கிஃப்டாக இருக்கட்டும், இல்லை இவங்க பர்த்டேக்கு யாருன்னா கிஃப்ட் கொண்டு வந்தாலும் நீங்கள் எனக்கு கிஃப்டாக கொடுக்காதீங்க, அதை எனக்கு காசாக கொடுங்க, நான் இந்திய தேசத்துக்கு ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு ஃபண்ட்ஸ் வந்து நான் ரைஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த சாரா டக்கர் என்ன பண்ணாங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யார் வந்தாலும் இவங்களோட பிறந்த நாளாக இருக்கட்டும், நல்லது கெட்டது எந்த விஷயமா இருந்தாலும் அதை காசாக வாங்கி அந்த காசை இவங்க சகோதரரான ஜான் டக்கருக்கு ப்ரொவைட் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 200 பவுண்ட்ஸ் இவங்க வந்து சேர்த்து வச்சு அந்த மொத்த பணத்தையும் இங்கே இந்திய தேசத்துக்கு அனுப்புகிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் இவங்க வச்சுட்டு இருந்த 24 பவுண்ட் கோல்டையும் சேல் பண்ணி அது மூலிமா வர காசையும் கொண்டு இவங்க பிரதரான ஜான் டக்கருக்கு வந்து இந்த காசை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மூலிமா இந்த John Tucker Nazareth, Sathankulam and Palayamkottai and Tenkasi போன்ற பல இடங்களில் ஒரு சின்ன சின்ன இன்ஸ்டியூட்டை வந்து இவங்க ஆரம்பிக்கிறாங்க. அது மூலயமா கொஞ்சம் கொஞ்சமாக பெண் டீச்சர்ஸை வந்து உருவாக்குறாங்க. அந்த டீச்சர்ஸ் மூலயமா நிறைய ஸ்கூல் சின்ன சின்ன இந்த மாதிரி தொண்டு நிறுவனங்கள் வந்து செஞ்சு அது மூலயமா வந்து நிறைய பெண்களுக்கு வந்து கல்வியை கொஞ்சம் கொஞ்சமாக போதிக்க ஆரம்பிக்கிறாங்க.
அப்படியே நாள் போக்கில் 1990ல் இந்தியாவில் ஃபஸ்ட் உமனுக்காக ஒரு காலேஜ் கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாரா டக்கர் தாங்க. இந்த சாரா டக்கரால் தொடங்கப்பட்ட 1895ஆம் தேதி இந்த சாரா டக்கர் ஆரம்பித்து வைத்த அந்த காலேஜ், வெறும் 4 ஸ்டூடெண்ட்டால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த காலேஜ் இன்றைக்கி ஒரு பெரிய யூனிவர்சிட்டியாக வளர்ந்துருக்குன்னு சொன்னால் நம்ம மறுக்கவே முடியாது. யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு பெண் மனது வச்சா எவ்வளோ பெரிய மாற்றத்தை நாடு கடந்து கூட செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாரா டக்கர் இன்னைக்கு வர நம்ம மறுக்க முடியாத அளவுக்கு நம்மளோட இருதயத்திலையும் நம்மளுடைய சிந்தனைகளிலும் மேலோங்கி இருக்கிறாங்கன்னா, அவங்க அன்னைக்கு செஞ்ச அந்த ஒரு சின்ன ஊழியம் கடவுளுக்காக அவங்க செஞ்சது இந்த நாள் வரைக்கும் பேசப்படுது. இன்னைக்கு இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் நம்ம அந்த சாரா டக்கரோட யூனிவர்சிட்டி விசிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மெய் மறந்து நம்மளுக்கே உடம்பு சிலிர்க்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இந்த நாளில் அந்த திருநெல்வேலி அந்த ஜனங்களுக்கு. ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ், இந்த உமன்ஸ் வந்து கிராஜுவேட் ஆகுறாங்க. நிறைய விதமான கல்விகளை வந்து அந்த யூனிவர்சிட்டி மூலிமா வந்து அனுபவிக்கிறாங்கன்னா அன்னைக்கு அந்த ஒரு சாரா டக்கர் எடுத்து வச்ச ஒரு முயற்சி தான். இன்றைக்கி நம்ம யோசித்து பார்க்கலாம், நாம் கடவுளுக்காக என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஜஸ்ட்டு ஒரு கால் வலி இல்லை ஒரு கை வலி வந்தாலே இன்றைக்கி நம்ம சர்ச்சுக்கு போவேணாமே, வாரம் வாரம் தானே போயிட்டு இருக்கோம், நம்ம என்ன ஏன் இன்றைக்கி போகிறோம், ஏன் இன்றைக்கி போகணுமா, இன்றைக்கி போய் தான் ஆகணுமா, இப்படி ஒரு பயங்கரமான கேள்விங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுறோன்னா, நம்ம நல்லாவே சம்பாதிப்போம், அதுலேருந்து ஒரு டைத்தை வந்து எடுத்து வைக்கிறதுக்கு 1000 வாட்டி யோசிப்போம். என்னமோ நம்ம டைத்து கொடுத்து தான் அந்த பாஸ்டர் வந்து அந்த சபையை நடத்த போகிற மாதிரியும், இல்லை அந்த பாஸ்டர் அந்த காசை வாங்கிட்டு போயிட்டு தனியாக வீடு கட்டி இல்லை நல்லா இருக்க போகிற மாதிரியும் நம்மளோட மனநிலைங்க பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்கேன். கடவுளுக்காக நம்ம செய்கிற சிறு சிறு சேமிப்பு கூட, சிறு சிறு உதவிகள் கூட அநேகருடைய வாழ்க்கையை மாற்றுன்றது இந்த சாரா டக்கர் மூலிமா நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். உடல் ஊனம் இருந்தாலும் சாரா டக்கர் எடுத்து வைத்து செய்த காரியங்கள் பெருசாக இருந்துச்சு. நாம் இன்னைக்கு உடல் நல்லாவே இருந்தாலும் நம்ம என்ன கடவுளுக்காக நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், நம்மளோட முயற்சி, நம்மளோட எஃபர்ட் என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் நம்ம எல்லாரும் திங்க் பண்ணலாம். இந்த ஸ்டோரியோட உங்களை கடந்து செல்கிறேன். இன்னொரு நாளில் இன்னொரு ஸ்டோரியோட உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.